மனிதனை தேடியே இறைமகன் இயேசுவே மண்ணில் வந்ததே ஹாப்பி CHRISTMAS. மனிதனை தேடியே இறைமகன் இயேசுவே மண்ணில் வந்ததே ஹாப்பி CHRISTMAS. சமாதானம் சந்தோஷம் விடுதலை தருவாரே. சமாதானம் சந்தோஷம் விடுதலை தருவாரே.
பாட விண்மீனும் ஜொலிக்கின்றதே. மாட்டு தொழுவத்திலே இயேசு மழலையாய் வந்துதித்தார். மாட்டு தொழுவத்திலே இயேசு மழலையாய் வந்துதித்தார். 2000 ஆண்டுகள் முன்பாகவே இகமத்தில் இயேசு வந்தார். 2000 ஆண்டுகள் முன்பாகவே இகத்தில் இயேசு வந்தார். வானம் பூமி படைத்தவர் நம்மையும் படைத்தவரே. இயேசு பிறந்ததா சந்தோஷமே. பிறந்தார், ரட்சித்தார், மாற்றினார் வாழ்க்கையை. பிறந்தார், ரட்சித்தார், மாற்றினார்.
சந்தோஷமே, சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷமே, இயேசு பிறப்பால் சந்தோஷமே. ஆனந்தம், ஆனந்தம், ஆனந்தமே, ஆண்டவர் மனிதராய் பிறந்ததினால். ஆனந்தம், ஆனந்தம், ஆனந்தமே, ஆண்டவர் மனிதராய் பிறந்ததினால்.
ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். லூக்கா 2.
தேவன் மண்ணுலகில் மனிதனாய் பிறந்து விட்டார். பிறந்தார், பிறந்தார், பாவத்தை போக்கிடவே. பிறந்தார், பிறந்தார், மனிதனை மீட்டிடவே. அல்லேலூயா.
சின்ன ஊருதான் அது பெத்லகேமுதான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்லகேமுதான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. செய்தி சொல்ல யாரும் இல்ல, தேவதூதன் தான், வழிகாட்ட யாரும் இல்ல, நட்சத்திரம் தான்.
ஆண்டவர் உன்னை நேசிக்கிறார்.
சத்தியமாவாடா, என் கூட ஒண்ணு என்ன நேசிக்க மாட்டான்டா. ஒரு ரூபாய் கடன் கேட்டா கூட தர மாட்டான்டா. ஆண்டவர் என்ன நேசிக்கிறாருன்றல, ஒரு 5000 கேட்டு வாங்கி போயான்.
இல்லை பேசுங்க, சசி டைம் வச்சு போகிறேன்.
ஏதோ வரும்போது நெக்கில கிக்கிலி பேசணும் வந்தீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
சரி, என் பேர் நெக்கில வச்சிட்டீங்களாடா?
இல்லைண்ணா.
அவன் பேர் நெக்கில் இல்லையா?
உங்கள் பேர் என்ன தானா?
நான் பேர் நெக்கில்னா உன் பேர் விக்கிலி. ரெண்டு பேரும் விக்கி காட்டுங்க. ரெண்டு பேரும் சர்ச்சு வரைக்கும் விக்கிலே போறீங்க.
பார்த்துருப்பா.
ஐயா
என்னப்பா பிரச்சனை?
ஏ ஐயா கிட்ட ஒரு ரூபா கூட இல்லடா.
நல்லா ஊத்து பாரு, நாங்களே பையன் துட்டு இருக்கோம்.
இங்கிலீஷ்ல ஃபாதர், தமிழ்ல அப்பா, தெலுங்குல நைனா, அப்ப ஹிந்தில என்ன?
ஓ பித்தாஜினா.
ஃபாதர் ஃபாதர் என்ன கூட அப்பா இல்ல ஃபாதர், நைனா நைனான்னு கூப்பிடுவா ஃபாதர்.
பா, அப்படியெல்லாம் கூப்பிடாதப்பா, ஃபாதர்னே கூப்பிடுப்பா. உன் பேர் என்ன பேருப்பா?
நெக்கல் நாகப்பன் நம்ம ஊத்திக்கலாம்.
நீ தான். காலம் நான் துதிப்பேன் இயேசுவே, உன்னை நான் துதிப்பேன் துதிப்பேன் இயேசுவே, உன்னை நான் துதிப்பேன்.
ஹலோ மூர்த்தி அக்கா, நீங்க எல்லாரும் எங்க வீட்டு பக்கத்துல சர்ச்சுக்கு அங்க இனிமேல் வார வாரம் சர்ச்சுக்கு வரும்.
யாராலையுமே சுகத்தை காசு கொடுத்து வாங்க முடியாது. இந்த நாடகத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்க ஏசப்பாவை நம்பின உடனே ஏசப்பா எப்படி அந்த குடும்பத்துக்கு சுகம் தந்தார் அப்படின்ட்டு. இது நாடகத்துல மாத்திரமல்ல, அநேகர் வாழ்க்கையில இது உண்மையா நடந்ததுனாலதான் இன்னைக்கு நாங்க உங்க எதிர வந்து இதை ஒரு டிராமாவா போட்டிருக்கோம்.
என்ன மகிழ செஞ்சீங்க, உயரத்தில் ஏற்றி வச்சீங்க, என்ன ஓஹோன்னு வாழ வச்சீங்க. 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 உயரத்தில் ஏற்றி வச்சீங்க, என்ன ஓஹோன்னு வாழ வச்சீங்க.
சந்தோஷம் உன்னை தேடி வருகுதே, சுக வாழ்வும் நாடி வருகுதே. வந்தார் வந்தார் இயேசு உன்னை தேடியே, வா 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 என்று உன்னை அழைக்கிறார். வந்தார் வந்தார்.
சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா, சிங்காசனம்.
எங்க ஊர்ல எங்க சொந்தக்காரங்க யார் என்ன வேணும்னாலும் எங்க அம்மா கிட்டதான் வந்து குறி கேட்டுட்டு அவங்க சொல்றபடிதான் செய்வாங்க. அப்படிப்பட்ட குறி சொல்றவங்களுக்கே உடம்பு முடியாம போயிடுச்சு. எங்க அப்பா நிறைய இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு. ஆனா வந்து நான் அவங்க சொன்ன வார்த்தை அவங்களால அவங்கள காப்பாத்த முடியாதுப்பா, அவங்களுடைய ஆயுசனால அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, இனிமே இருக்கிற வரைக்கும் ஏதோ நல்லது போலது கொடுத்து பாத்துக்கோங்க, அவ்வளவுதான் பண்ண முடியும், இவங்களை காப்பாத்த முடியாது அப்படின்னு எல்லா இடத்துலயுமே கை விட்டுட்டாங்க. நிறைய இடத்துக்கு போய் நிறைய செலவு பண்ணிட்டு எங்க அப்பா முடியாம விட்டுட்டாரு. எங்க அம்மாக்கு ரொம்ப சுயநிலவே இல்லை. அவங்க ஏஞ்சி பாத்ரூமும் போக முடியாது, பெத்த பிள்ளைங்க எங்களையும் அடையாளம் தெரியல, அந்த மாதிரி ரொம்ப சுயநிலவு இழந்துட்டாங்க. எங்க அப்பா ரொம்ப வேதனைப்பட்டாரு, இவ்வளவு பணம் இருந்து கூட நம்ம பொண்டாட்டி காப்பாத்த
இல்லைன்னா இவர் மென்டலாவே போயிட்டு இருப்பார், தேசாந்திரே தெரிஞ்சு மனநிலை பாதிக்கப்பட்டவர் போயிட்டு இருப்பார். இனம் காப்பாத்த போதா ஜனங்கள் காப்பாத்த போறாங்க, நல்லா இருந்தா. அதனால கெட்டு போற வாழ்கிற ஒரு கிராமத்துல தான் அவர் பிறந்தார். அவர் தெரிந்து கொண்டது ஒரு ஏழையான பெண்மணி வயிற்றுல தான் பிறந்தார். மரியாதை பணக்காரர் கிடையாது. அவர் பிறந்த இடம் ஏழையான ஒரு கிராமம். ஆனா இறைமகன், பயங்கரமான விண்ணின் ராஜா, ஏழைகளையும் தெரிந்து கொண்டார். சாதாரண ஒரு கிராமத்தை தெரிந்து கொண்டார். அந்த கிராமத்துல கூட அந்த அம்மாவுக்கு வீடு இல்லை, அந்த அம்மாவுக்கு வீடு கிடையாது. ஒரு மாட்டு தொழுவத்துல தான் பிரசவ காலம் நடந்தது. மாட்டு தொழுவத்துல வாசனையா இருக்கும், எவ்வளவு நாட்டமா இருக்கும். அந்த இடத்துலதான் அவர் பிறந்தார். இப்படிப்பட்ட ஒரு ஏழ்மையான வாழ்க்கை வாழ்ந்து 32 வருஷம் இந்த பூமியில வாழ்ந்து.
Merry Christmas, Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year, and a Happy New Year, and a Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year.